வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற வீராஸ் கிரியேஷன் ஷாப் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. சரி, என்ன தான் வச்சுருக்காங்கன்னு பார்க்கலான்னு உள்ளே நுழைஞ்சு பார்த்தோம். சாரீஸ்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பூனம் சாஃப்ட் சாரீங்களாம். நல்லா சாஃப்டாக இருக்குது. டிசைனும் ரொம்ப நல்லாவே இருந்தது. கலர் கூட சொல்லவே வேண்டாம், அட்டகாசமாக இருந்தது. ரேட் என்னன்னு கேட்டோங்க. 350 சொன்னாங்க. நார்மலாக ரொம்ப கம்மியாக எங்களுக்கு தெரிஞ்சது. ஏன்னா கிளாத்து வந்து அந்த மாதிரி நல்லா இருந்தது, ரிச்சாக இருந்தது. பூனம் சாஃப்ட் சாரீங்களாம். சரி பார்ப்போம். அதில் நிறைய கலர்ஸ் இருந்தது. 350 பரவாயில்லங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிரிண்டட் பூனம் தான். முக்கால்வாசி சேரீயில் வந்து சாரியோட நேமு வந்து காணும். வீராஸ் தான் பேர் போட்டிருந்தது. ரேட்டு மட்டும் கொடுத்துருந்தாங்க. சில சேரீயில் மட்டும் வந்து அவங்க நேம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பூனம் சாஃப்ட் சேரீ தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் இருக்குது. பார்டர் ரெண்டு பக்கமும் மேலே கீழே வந்து பிளெயினாக கொடுத்துருக்காங்க, செக்குடு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தது. ஆனால் எங்களுக்கு இது ஓகேவா இல்லை. இதோட ரேட்டும் கம்மி தான். 290லேருந்து 300, 350 வரைக்கும் இந்த சேரீ நீங்கள் பார்க்குறீங்களே அதோட ரேட் இருந்தது. இப்போ வந்து பார்க்குறது எல்லாமே அந்த சேரீ தான். அடுத்து வந்து கொஞ்சம் அப்படியே மூவ் ஆனோம். இது பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்கு ப்ளவுஸுங்க. 121 மீட்டர் சொன்னாங்க. பார்க்கவே நல்ல அழகாக இருந்தது. அதாவது இந்த ப்ளவுஸில் வந்து கொஞ்சம் லைனிங்கும் கொடுத்துருந்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஆரியில் நாங்கள் வந்து 2-3 கலெக்ஷன் மட்டும் பார்த்தோம். ஏன்னா ஆரி ப்ளவுஸ் வாங்குகிற மாதிரி ஐடியா இல்லை. உங்களுக்காக அதை வந்து எடுத்து காண்பிக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆரி ஒர்க்கு, இது எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. இது வந்து 150லேருந்து 200 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து அவங்க வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, ஒர்த்து இருக்குது. அடுத்து வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. இது வந்து சில்வர் த்ரெட்டு வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் போல் அப்படியே மூவ் பண்ணோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பனாரஸ், சாஃப்ட் பனாரஸ் சாரீங்களாம். அது வந்து பார்த்திங்கன்னா 710 சொன்னாங்க அதோட ரேட்டு. கிராண்டாக இருந்தது. வெயிட்லெஸ் தான் இது. ரொம்ப வெயிட்டாகவும் எங்களுக்கு தெரியல. அதில் வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. பாடி ஃபுல்லாகவே டிசைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டுற மாதிரி இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நயன்தாரா சாரீ. இது வந்து நயன்தாரா அவங்க வந்து ஒரு சினிமாவில் வந்து அவங்க கட்டின்னு இருக்காங்க. அது வந்து நயன்தாரா சாரீன்ட்டு நிறைய சாரீஸ் வச்சுருந்தாங்க. நிறையா வந்து சினி ஆக்டர்ஸ் வந்து கட்டின சாரீஸ்லாம் அந்தந்த சினிமா பேர் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நயன்தாரா சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரேட்டு வந்து 335 ருபீஸும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நயன்தாரா சாரீ தான். அடுத்து வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே மூவ் பண்ணலாம் வாங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து புடவை கலெக்ஷனுக்கு எதுக்கு வந்திருக்கோன்னா, 51 சாரீஸ் வந்து நாங்கள் வந்து சுமங்கலிக்கு வந்து எங்கள் சிஸ்டர் வந்து சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்காக நாங்கள் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறதெல்லாம் அந்த நயன்தாரா சாரீ செக்ஷன் தான். இன்னும் நாங்கள் மூவ் பண்ணலை. இப்போ வாங்க கொஞ்சம் மூவ் பண்ணிடலாம். அடுத்து வந்து நாங்கள் எப்படி தாம்பூலத்துக்கு நம்ம கொடுக்கணுன்னா கொஞ்சம் பார்டர் வச்சு கோல்டன் பார்டர் மாதிரி வச்சு வாங்கணும்னு சொல்லி ஐடியா பண்ணி வந்தோம். இது வந்து சில்க்கு சாரீ தான். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா எல்லாமே செல்ஃபில் வச்சுருக்காங்க. சில்க் சாரீ சில்வர் பிரிண்ட் அவுட் போட்டது. நாங்கள் வந்து பிரிண்ட் அவுட் அந்த ஸ்க்ரீன் பிரிண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிரிண்ட்டு போட்டு பார்டர் வச்சு சாரீ இருந்தது. எங்களுக்கு வந்து அந்த சாரீ வேண்டான்றது. இப்போ நீங்கள் பார்க்குறது பனாரஸ் சாரீ, 1320 ரூபாய் அதோட ரேட்டு. வெயிட்டாக தான் இருக்குது இந்த பனாரஸ் சாரீ. ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ரேட்லாம் கொஞ்சம் நார்மலாக தான் எங்களுக்கு தெரிஞ்சது. இப்போது வந்து கோல்டன் கலர் சாரீஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு சாரீஸும் வந்து பார்க்கவே இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபேன்சி பட்டு, ஃபேன்சி பட்டு சாரீ. இது எல்லாமே ஃபேன்சி பட்டு தான். ரேட்டு வந்து 750, 1000லேருந்து இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. ஆனால் பரவாயில்ல. கலர்ஸ் வந்து லைட் கலரும் வச்சுருக்காங்க, டார்க் கலரும் வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கலரும் நமக்கு தேவையான கலர் வந்து சூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே பனாரஸ் சாரீ, சில்க்கு சாரீஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சிருது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் வந்து சுடிதார்லாம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க. சாரீஸ்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை சூஸ் பண்ணல. ஏன்னா வந்து டேமேஜ் பீஸ் இருக்குமான்னு எங்களுக்கு ஒரு டவுட்டு. சின்ன சின்ன குட்டியாக டேமேஜ் இருந்தால் நம்மளால் வாங்கிட்டு போயிட்டு ரிட்டன் கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம். இன்ஸ்கர்ட்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் அளவுகளிலும் இன்ஸ்கர்ட் இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு பாவாடை ரெடிமேடாக ஸ்டிச் பண்ணியும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கிளாத்தும் வச்சுருக்காங்க. பட்டு பாவாடை தைக்கிறதுக்கு குழந்தைங்களுக்கும் வச்சுருக்காங்க, பெரியவங்களுக்கும் வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் பட்டு பாவாடை செக்ஷன் தான். ரெடிமேடாக வாங்கிட்டு போய் நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ரேட்டு வந்து நார்மலாக தான் இருந்தது. 800 வந்து பெரிய சைஸ். அதில் வந்து 3 மீட்டர் 3.5 மீட்டர் இருக்கும்னு சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு வந்து 2 மீட்டர் 1.5 மீட்டருக்கு வந்து இருக்குது கிளாத்து. இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரெடிமேடு வந்து பேக்கிங்கில் கூட வச்சுருக்காங்க கவர் போட்டு. இது கொஞ்சம் காஸ்ட்லி, 1000 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டோம். ஒரு பக்கம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். மேலே இதெல்லாம் வந்து பட்டுப்பாவாடைக்குரிய கிளாத்து தான். 1000 ருபீஸ், 800, 900 அந்த மாதிரி டிசைன்ஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி கிளாத் இருக்குது. 3 மீட்டர் இருக்கிறதுனால ப்ளவுஸும் சேர்ந்து வரும்ன்ட்டு சொன்னாங்க. அடுத்து வந்து நம்ம அப்படியே மெதுவாக போகலாங்க. நேரம் ஆகிட்டே போகுது. நாங்கள் இதுக்குள்ளே நுழைஞ்சது வந்து 12 o'clock, 12 மணிக்கு வந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பிடக்கூட இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து முடிச்சிட்டு சாப்பிடலான்ட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். கடையை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற சாரீ வரும்போது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வந்து சுடிதார்லாம் 350லேருந்து இருக்குது. 350, 600, 9 டிசைன்ஸ் கிளாத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் இருக்குங்க. வீட்டில் இருந்து பெண்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கடையை விசிட் பண்ணுங்க. நாங்கள் வந்து முதல்ல டி நகர், பாரிஸ் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். அப்புறம் வந்து எங்கள் பிளான் மாறி வண்ணாரப்பேட்டை வீராஸ்க்கு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். உண்மை நிறைய சாரீ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சுடிதாரும் சரி, சுடிதார் கலெக்ஷன் வந்து எனக்கு கம்மியாக தான் இருக்குது. பட்டு சாரீக்கு வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு கடை உள்ளுக்கே வச்சுருக்காங்க. தனியாகவே ஒரு பிளேஸ் இருக்குது அதுக்குமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா cotton saree, full and cotton saree. இதோட ரேட்டு வந்து 400, 350 அவ்வளோதான். இதில் வந்து கோல்டன் ஜருகு கொடுத்துருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது காட்டன் சாரீஸ். இதெல்லாம் இந்த காட்டன் சாரீ வித் ப்ளவுஸோட 690 ருபீஸும். பியூர் காட்டனும் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் காட்டன் தாங்க. காட்டன் சாரியை ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற மாதிரி கூட ஜருகை வச்சு இருக்குங்க. கோல்டன் ஜருகை, காப்பர் ஜருகை எல்லாமே நல்லாவே இருக்குது. கண்டிப்பாக வந்து இப்போ வந்து யாருங்க பட்டு புடவை கட்டுறா, இந்த மாதிரி காட்டன் சாரியில் ஜருகை வச்சு இருந்தாலும் சிம்பிளாக கட்டிட்டு போகிறாங்க கல்யாணம் ரிசப்ஷனுக்கெல்லாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே இது காட்டன் தான். எல்லாமே 350லேருந்து 600, 400 அந்த மாதிரி ரேட்டு தான் நார்மலாக இருந்தது. நாங்கள் இதை வந்து ஒரு முறை பார்த்துட்டு அடுத்து வந்து எங்கள் செக்ஷனுக்கு இன்னுமே வரலைங்க. இப்படி பார்த்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறோம். அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா பில்லோ கவர் செக்ஷனும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டன் சாரீ தான். அடுத்து பாருங்கள், ஜருகை கொடுத்து நல்லா சிம்பிளாக இந்த ஒர்க் பண்ணுறவங்க, வேலைக்கு போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். டீச்சர்ஸ் கட்டுற மாதிரி தான் இருக்குது. இதோட ரேட்டு வந்து 360 தான். எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். காட்டன் வந்து நல்லா இந்த சம்மரில் வந்து நான் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் 10 சேரீ, 20 சேரீ அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வீராஸ் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பூனம் சேரீ தான். அப்படியே வந்து ஃபுல்லாக சாரீஸ் தாங்க. அந்த குடவுனுன்னு தனியாக வச்சுருக்காங்க. மகளிர் குழுக்கு வந்து அவங்களுக்கு வந்து செட்டாக வந்து யூனிஃபார்ம் சாரின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி குடவுன் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே வந்து காட்டன் தான். அதை அப்படியே ஒரு முறை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே கொஞ்சமாக மெதுவாக நகர்ந்தோங்க. இன்ன வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் எடுக்கிற சாரீ வர காணோம். இதெல்லாம் காட்டன் தான், ரொம்ப அருமையாக இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் ஆரி ஒர்க்கும் இதில் பண்ணியிருக்காங்க. எல்லாமே 350 தான். 350, 400, 600 அந்த மாதிரி ரேஞ்சு தான். அடுத்து அப்படியே மெதுவாக நடந்து வந்தோங்க. நாங்கள் போனது தேர்ட் ஃப்ளோர் தாங்க.
செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. ஜென்ஸுக்கு ஒரு ஃப்ளோர் இருக்குது. ஆனால் அந்த பக்கமே யாருமே கூட்டமே கிடையாதுங்க. லேடிஸ்க்கு தான். லேடிஸ்க்கு வந்து சாரீ செக்ஷனில் நிறைய கூட்டம் இருக்குது. நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு வழியாக நாங்கள் சாரீ எங்கள் இடத்துக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி சாரீ வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் பிரிண்ட்டு, ரெண்டு பக்கமும் மேலே கீழே ஜருகை வச்சு என்ன இந்த மாதிரி ஒரு 51 சாரீ எடுத்தோங்க. இந்த சாரீ என்ன விலை இருக்கும்னு நினைக்கிறீங்க? வெறும் 335 ரூபா தாங்க இந்த சாரீ. 51 சாரீ நாங்கள் எடுத்துட்டோம். கூடவே ஒரு 5 சாரீ சேர்த்தே எடுத்துட்டோங்க. இந்த டிசைனில் டிசைன் வேறு, கலர் வேறு, பிரிண்ட் வேறு, அந்த மாதிரி செலக்ட் பண்ணோம். கடையில் இருக்கிற ஊழியர்கிட்ட நீங்கள் லக்கேஜை இறக்கி எங்களை ஆட்டோ ஏற்றுற வரைக்கும் இருந்து ஏற்றி விட வர சொல்லி ஓனரோட ஆர்டர். நல்லதாக போச்சுங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே இருக்கும் வர பெண்கள் அனைவருக்குமே இந்த வசதி செய்து கொடுக்குறாங்க. ஒரு வழியாக வீராஸ் கடையை விட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. பசியும் எடுக்க ஆரம்பிச்சது. கீழே வந்து ஐஸ்கிரீம் கடை இருந்தது. சமோசா வாங்கி சாப்பிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு ஆட்டோ பிடிச்சி நடைய கட்டினோம். வீட்டிலே இருக்கும் பெண்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீராஸ், அதாவது வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற வீராஸ் கடைக்கு நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நார்மலாக ரேட் இருக்குது. நிறைய எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குங்க. நாங்கள் இப்போ போனது ஃபஸ்ட் டைம் தான். எங்களுக்கே ஓகேவாயிடுதோம். நீங்களும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷாப்பிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஷாப்பிங்கை பார்க்கலாம். நன்றி.